கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்திலே அந்த பதினஞ்சாவது வசனத்திலே அந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆபத்திலே நானே அவனோடு கூட இருந்து அப்படி சொல்கிறார் ஆண்டவர். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். பரிசுத்தவான்களோடு கூட ஆண்டவர் இருந்தார். ஆபிரகாமோடு ஆண்டவர் இருந்தார். யாக்கோபோடு, ஈசாக்கோடு, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். மோசேயோடு கர்த்தர் இருந்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். எல்லாரோடு கர்த்தர் இருந்தார். ஆனால் இன்றைக்கு நம்மோடும் கூட இருக்கிறார், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அப்போது ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஆபத்திலே நான் அவனோடு கூட இருந்து என்று ஆண்டவர் சொல்றார். அப்போது நாம் அனுகூலமாக இருக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்காத நேரத்திலே நாம் என்ன நினைக்கிறோம்? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, ஆபத்திலே நான் அவனோடு கூட இருந்து, அதாவது பிரச்சனையான போராட்டமான நேரத்திலையும் போராட்டம் வரக்கூடிய, பிரச்சனை வரக்கூடிய, எதிர்ப்புகள் வரக்கூடிய நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட உங்களோடு கூட இருக்கிறவர். அப்போது நாம் அதை அறி அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனால் கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். ஏன்னா ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது கர்த்தர் அவனோடு தான் இருந்தார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்ததுனால சிறைச்சாலையுடைய அந்த தலைவனுடைய கண்களில் யோசேப்பு கர்த்தர் கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார். ஆண்டவனை வெளியே கொண்டு வந்தார். அப்போ சிறைச்சாலையில் இருந்தாலும் கர்த்தர் யோசேப்போடு தான் இருந்தார். ஆண்டவர் எல்லா சிறையிருப்பையும் கர்த்தர் மாற்றினார். அவனை வெளியே கொண்டு வந்தார், அவனை உயர்த்தினார். அப்போ இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? ஆபத்திலே நான் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இப்போ எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை தப்புவித்து பிரச்சனையில், போராட்டத்தில், ஆபத்தான காரியங்களிலே, எல்லா விதமான நெருக்கங்களிலே அவர் உங்களை தப்புவித்து, அவர் உங்களை விடுவித்து, அவர் உங்களை கனப்படுத்துவார். உண்மையாகவே ஆண்டவர் தாமே இந்த நாட்களில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆபத்திலே நான் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆண்டவர் இந்த நாட்களிலே அவர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லா காரியத்திலிருந்து அவர் உங்களை தப்புவித்து, அவர் உங்களை விடுவித்து, அவர் உங்களை கனப்படுத்துவார். அவர் உங்களை உயர்த்துவார். உங்களோடு கூட இருப்பதற்கு உங்களை விடுவிக்க உங்களை விடுவிக்கவும், உங்களை கனப்படுத்தவும், உங்களை உயர்த்தவும் கர்த்தர் நிச்சயமாக வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் கைவிடாத ஒரு நல்ல தேவன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து, ஆண்டவரே நீர் தப்புவித்து கனப்படுத்துகிறவர், உயர்த்துகிறவர், ஒரு பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவன் தொடர்ந்து கர்த்தர் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.